குருவே சரணம். அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இறைவனுடைய தொடர்புல கொஞ்ச நேரம் இருக்கும்போது சில சிந்தனை வந்துச்சு. சரி, மக்கள் கூட பேசுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் பணிவன்போடு தன்னடக்கத்தோடு இந்த பதிவை நான் வைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து இந்த பயணத்தில், வாழ்க்கை பயணத்தில் பார்க்குறோமோ, நிறைய பேர் ஃபோனில் தொடர்பு கொள்கிறீங்க. நிறைய சோதனைகள், சவால்கள் நடந்து கொண்டே இருக்குது. சில நேரங்களில் இது வந்து குருஜிக்கு பேசுங்க, குருஜி கிட்ட சொல்லுங்க அப்படின்றீங்க. இல்லை என்கிட்ட சில விளக்கம் கேட்குறீங்க. என்னுடைய தனிப்பெருங்கருணையால் என்னால் எது சொல்ல முடிஞ்சதை சொல்கிறேன். இது நல்லது கெட்டது அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் என்னன்னா, இன்றைக்கி எல்லாருக்குமே பல சோதனைகள் நடந்து கொண்டே தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிட்டு இருக்குது. சிலரை பார்க்குறேன், சிலர் ரொம்ப திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, போதுன்ற மனநிறைவுக்குள்ளே வந்துட்டாங்க, நிம்மதியாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. ரெண்டு சைட்லேயும் வந்து மக்கள் இருக்காங்க. இது எப்படி அப்படி, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரலாம் பார்த்தீங்கன்னா, இது வந்து கர்ம வினை தான். நேற்று கூட ஒரு ஞானி கிட்ட பேசியிருந்தேன். அவர் என்ன சொன்னார், இதுக்கு ஒரே ஒரு காரணம் கர்மா தான், கர்ம வினையின்படி தான் இதெல்லாம் நடக்குதுன்னு. அப்போ இந்த கர்ம வினையை போக்கணுன்னாக்கா தர்மம் செய்யணும். தர்மம் தான் முக்கியமே. தர்ம சிந்தனையில் இருக்கும் போது தான் இது போகும். இதை தவிர வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு நானும் பார்க்கும்போது எனக்கு சிம்பிளாக என்ன விளங்குதுன்னா, வழிபாட்டு முறைகள் பக்தியமாக இருக்கும். அதுக்கப்புறம் தியானம். தியானத்துலேயே நீங்கள் வந்து இன்றைக்கி ஒவ்வொரு மனுஷனுக்கும் 24 மணி நேரம் இருக்குது. பல துன்பம், பல பிரச்சனை, பல சவால்களில் சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நேரம் இல்லை. எதுக்கு நேரம் இல்லைன்னா, கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுங்கன்னா அதை விட மாட்டுது, மாயை மறைக்குது, பல விஷயங்களை சொல்லிடுது. அதாவது நீங்கள் இந்த ட்ரை பண்ணிங்கன்னா, முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தியானம் பண்ணுறதுக்கு, சரி தியானம் பண்ணலாம், அதுக்கு முன்னே வேறு என்ன செய்யலாம்? உட்காந்து ஒரு பிரார்த்தனை பண்ணலாம். யாருக்காக பிரார்த்தனை பண்ணலாம்? எப்போதுமே நம்ம வந்து சுயநலமாக நான், என் பொண்டாட்டி, பிள்ளை, நான், என் கணவர், பிள்ளை, இவங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை தவிர்த்து இன்றைக்கி வந்து 3.5 லட்சம் குழந்தைகள் இந்த உலகத்தில் பிறக்க போகுது. அந்த குழந்தைங்கள்லாம் ஞானமாக இருக்கணும், நல்ல பிள்ளைங்களாக இருக்கணும்னு ஒரு பிரார்த்தனை வைக்கலாம். நேற்று 1,57,000 பேர் இறந்துட்டாங்க. அந்த ஆன்மாக்கெல்லாம் சிவனடியாரோ எதோ புனிதமாக போகணும் அப்படின்னு வைக்கலாம். இன்னும் இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. 24 மணி நேரத்தில் நீங்கள் உங்களுக்காக, உங்களுடைய ஆன்மாவுக்காக எவ்வளோ நேரம் செலவு பண்ண போகிறீங்கன்னு பாருங்கள். ஸோ அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு நாள் வந்து உடல், மனம், ஆன்மா எல்லாம் பிரிஞ்சிடும். பிரிஞ்ச நேரத்தில் நீங்கள் வந்து இதெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்ய முடியாது. முயற்சி எவ்வளோ பண்ணாலும் அது நடக்காது. அதனால் இந்த உடம்பு இருக்கும்போது இதை பயன்படுத்தி நன்றி சொல்லுங்கள், பிரார்த்தனை பண்ணுங்கள். செய்ய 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 உங்களை சுற்றி அந்த என்வாயர்மெண்ட்லாம் மாற ஆரம்பிச்சிடும். ஆயிரங்காலத்து வணக்கத்தை விட அரை நிமிடம் உருக்க உணர்தலே மேல் அப்படின்றாங்க. அந்த பிரார்த்தனை வைக்கும் போது உருகணும். உங்களோட ஒவ்வொரு செல்லும் வந்து உருகி பிரார்த்தனை வச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கை டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த செகண்டில் கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த விஷயத்தை உங்களோட பேசுறதுல மற்றற்ற மகிழ்ச்சி. குருவே சரணம்.